Praise the Lord. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசப்பா உங்க கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வம் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க, தேவனுடைய மகிமையை பார்க்க போறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுகிறாரு. எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்போது நான் இஸ்ரவேலின் குடும்பத்திற்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றும். வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன். நாட்கள் வரும், எனக்கு குறித்த நாட்கள் வரும். ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நிறைய வார்த்தையை கொடுத்துருக்காருல்ல. புது வருஷ வாக்குத்தத்தம் வந்திருக்கும், தனிப்பட்ட வாக்குத்தத்தம் வந்திருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி கர்த்தர் வாக்குத்தத்தம் மூலம் நம்ம கூட பேசுவார். ஆண்டவர் இவ்வளோ வார்த்தையை கொடுக்குறாரே, இந்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறாமலே இருக்குது. நானும் ஜெபிக்கிறேன், ஆனால் ஒன்றும் சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அப்படி எதுவும் நிறைவேற மாதிரி தெரியலையே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. அப்போ நம்ம ஜெபிச்சதெல்லாம் வேஸ்ட்டா, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தெல்லாம் பொய்யா? இப்படி கூட சில நேரங்களில் பிசாசு எண்ணங்களை கொண்டு வந்து நம்மளை குழப்புவான். ஆண்டவர் சொல்றாரு, நாட்கள் வரும். யோபு சொல்றாரு, எனக்கு குறித்ததை என் ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். சில போராட்ட காலங்களுக்கு பிறகு யோபுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய நினைத்ததை செஞ்சு முடிச்சார், வார்த்தையை நிறைவேற்றினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் வார்த்தையை கொடுத்தாருன்னா அந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றுகிற தேவன். தாமதங்கள் ஆனாலும் உங்கள் விருப்பத்துக்கு என் விருப்பத்துக்கான காரியங்கள், அது பரலோகத்தின் திட்டம், அது ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்துல நிறைவேறும். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருங்க. இந்த ஆண்டு எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், ஆண்டவரே உங்களை விசுவாசிக்கிறேன், உங்க மகிமையை காண செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலையை பார்க்கும்போது எதுவுமே இல்லாத போல இருக்கும். நான் யோசிக்கிறேன், கர்த்தர் அவருடைய மகிமையை நான் பார்ப்பதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். நாட்கள் வரும்பொழுது தேவன் நமக்கு சொன்ன நல் வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும். உங்களுக்கு நிறைவேற போதும். சந்தோஷம் தானே உங்களுக்கு? இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற அந்த வார்த்தை நிறைவேற போதும். விசுவாசிக்கிறீங்களா? தேவ மகிமையை பார்ப்பீங்க. என்னைக்கு தேவனுடைய வார்த்தையின் மேல் நமக்கு சந்தேகம் வருதோ அன்னை அந்த நிமிஷத்திலிருந்து அந்த வார்த்தைகள் நிறைவேறாது.
தண்ணீர் மேல நடந்து வருகிற பேதுரு கர்த்தரை பார்க்கிறார். நடந்து கொண்டே அப்படியே நடந்து வந்து வந்து கொண்டே இருக்கும்போது திடீரென்று அந்த காற்றையும் அந்த சுழற்சியையும் அந்த ஆழத்தையும் கண்கள் பார்த்தவுடனே முழுக போகிறார். ஆண்டவன் கையை பிடிச்ச அற்ப விசுவாசியை ஏன் பயந்து போன? உன் விசுவாசம் இது வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சே, ஆண்டவர் இருக்கிற நம்பிக்கை இருந்துச்சே, இன்னைக்கு காற்றையும் கடலையும் மழையையும் ஆழத்தையும் பார்த்த உடனே முழுக ஆரம்பிச்சிட்டியே. நம்முடைய வாழ்க்கை அப்படிதான். ஆண்டவரை பார்க்கிற வரைக்கும் அந்த வார்த்தை நடக்கிறது போல தோணும், உலகத்தை பார்த்தோன்னே அந்த வார்த்தை நடக்காது போல தோணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலத்துல ஏற்ற வேளையில நான் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறும், நிறைவேற்றுவேன். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவனும் அல்ல, நிறைவேற்றாதிருக்கிற தேவனும் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்ற போறார், செய்து முடிக்க போகிறார். சந்தோஷம் தானே உங்களுக்கு? இந்த நிச்சயத்தோடு கூட ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் சொன்னபடி ஆண்டவரே நாட்கள் வரும், எங்களுக்கு நீர் கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறும். எப்படி ஆண்டவரே இஸ்ரவேலுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினீரோ, எங்களுக்கு கொடுத்த வார்த்தையும் அப்படியே நிறைவேற்றி எங்களை ஆசீர்வதி. காத்திருக்கிற பொறுமையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதில் தொடர்ந்து நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.